மேஷ ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் போட்டி நிறைஞ்ச ஒரு உலகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த போட்டியில யார் முதல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மேஷ ராசி அன்பர்கள் தான். ரொம்பவே தைரியம் கொண்டவங்க, எதையும் தாமதம் இல்லாம தொடங்கக்கூடியவங்க, நேர்மையோடு இருப்பாங்க, மனசுல நினைக்கிறத வெளிப்படையா சொல்லிடுவாங்க, வெற்றி கிடைக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் போராடக்கூடிய போர் குணம் கொண்டவங்க. யாராவது ஒரு விஷயத்த செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டா அதை முடிச்சு காட்டுறதுல ரொம்பவே கில்லாடிங்க. வெளியே இருந்து பாக்குறவங்களுக்கு இவங்க எதுக்காக அடிக்கடி கோவப்படுறாங்க, ரொம்ப பயங்கரமான ஆளா இருக்காங்க அப்படின்னு கூட நினைப்பாங்க. ஆனா நல்லா கவனிச்சு பார்த்தவங்களுக்கும் இவங்க கூட பழகுனவங்களுக்கு மட்டும்தான் அந்த கோவம் கூட ஒரு அன்புதான் அப்படின்றது புரியும். உள்ளுக்குள்ள ரொம்பவே மென்மையானவங்க, தனக்கு பிடிச்சவங்களுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய தன்மை இந்த மேஷராசி அன்பர்கள் கிட்ட இருக்கும். எதுக்குமே பயப்படாதவங்களா இந்த மேஷராசி அன்பர்கள் இருப்பாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தினமும் கடவுளை மட்டுமே முழுசா நம்புவாங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படின்ற சுயநலம் கிடையவே கிடையாது. தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், நண்பர்கள் நல்லா இருக்கணும், உறவினர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், சுத்தி இருக்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற பொது நல குணத்தோடு இவங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் தைரியசாலி மட்டும் கிடையாது, புத்திசாலியாவும் இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க. இவ்வளவு நல்ல குணங்களை கொண்ட மேஷராசி அன்பர்கள் நலமா இருக்கீங்களா, ஆரோக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டா இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நூறு சதவீதம் தெளிவான மனநிலையில நீங்க இல்ல. என்னுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனையால நான் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம், இதுல எப்படி நான் நலமா இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது அப்படின்னு இந்த மேஷராசி அன்பர்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. மேஷராசி அன்பர்களே, இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு குரு பெயர்ச்சி ஏற்பட போகுது. அதுல உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளும் காணாமல் போக போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தடைப்படுது, தாமதமாகுது, நடக்கவே இல்லை, கிடைக்கவே இல்லை அப்படின்ற விஷயத்துக்கு பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையவே கிடையாது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறும் காலமா இருக்க போகுது. குரு பெயர்ச்சியால மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பத்தியும், இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தியும் முழுமையா நான் உங்களுக்கு சொல்றேன். இதை நீங்க கவனமா கேட்டுக்கோங்க. குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. வேதங்கள்ல குரு அப்படின்னா நித்தியதாதா, ஜீவகாரகன், ஞான பகவான் இப்படின்னு எல்லாம் பெயர் இருக்கு. குரு பார்க்கக்கூடிய இடம் நல்லா வளர்ச்சி அடையும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும்.
குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போயிட்டாரு. இது மேஷ ராசி அன்பர்களுக்கு நான்காவது வீடாக இருக்கின்ற காரணத்தால வீடு, மன அமைதி, தாய் சம்பந்தமான இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக விலகக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. நீங்களே எதிர்பார்க்காத மாற்றங்கள் இனி நடக்க போகுது. மேஷ ராசி அன்பர்களுக்கு குருவினுடைய பார்வை ஏழாவது, ஒன்பதாவது மற்றும் பதினோராவது இடங்கள்ல விழுது. இதனால குடும்ப வாழ்க்கை, அதிர்ஷ்டம், தொழில் வருமானத்துல நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடு, குடும்பம், சொத்து, மன அமைதி இது எல்லாத்தையும் சொல்லக்கூடிய ஒரு இடம் தான் நான்காவது இடம். அதாவது ஒரு வீட்டை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் புதுசா ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். நீங்க வண்டி வாகனம் வாங்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை உங்களுக்கு கை கொடுக்க போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். இதனாலேயே உங்களுக்கு மனசுல ஒரு அமைதி கிடைக்கும், நம்பிக்கை பிறக்கும். புதியதா ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட அதற்கான சிந்தனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கட்டாயம் வரும். அதுவே பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாரு. சொத்து வழக்குகள் இருந்தாலும் அது தீராம இருந்தாலும் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏதாவது பஞ்சாயத்துல இருக்கு, உங்களுக்கு ஏதாவது சாதகமா அந்த முடிவு வரும். பழைய கடன்கள்ல இருந்து சின்ன சின்ன விடுதலைகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்கள்ல இருந்து ஈஸியா நீங்க வெளியே வந்துடுவீங்க. குரு பார்த்தாலே இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருமா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா படக்கூடாது. குரு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய முயற்சியும் கட்டாயம் வேணும். நம்மளுடைய முயற்சி இருந்தா மட்டும்தான் குருவினுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்குங்க. இது மட்டும் கிடையாது, குடும்பத்துல வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்துல மன அழுத்தம் உங்களுக்கு குறைய போகுது. சத்தான உணவுகளை சாப்பிடுறது, தியானம் பண்றது, யோகா பண்றது மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்க பாதுகாப்பா வச்சுக்கணும். உங்களுடைய உடல் ரொம்பவே முக்கியமான ஒண்ணு. சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய வரைய முடியும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு எடுத்துட்டு நீங்க எதையுமே சாதிக்க முடியாது. அதனால உடல் ஆரோக்கியத்துக்கு நீங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அதற்கு பிறகுதான் பணம், காசு எல்லாமே. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. நிதி ரீதியா நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பாரு. சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் இருந்தா கட்டாயம் நிறைவேறும். உங்களுடைய சேமிப்புகள் அதிகமாகும், செலவுகள் வந்து குறையும், வருமானம் அதிகமா இருந்து உங்களால சேமிக்க முடியல அப்படின்னு இத்தனை நாளா நீங்க ஃபீல் பண்ணீங்க, அது எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம். நிலம் வாங்குவீங்க, பங்கு சந்தைகள்ல முதலீடு செய்ய போறீங்க. நீங்க நிதானமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமாகவே இருக்கும். அது மட்டும் இல்ல, குருவினுடைய பார்வை ஏழாவது வீட்டின் மேலையும் விழுகின்ற காரணத்தால திருமணத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு நல்ல ஜோடி அமையும். அதுவே நீங்க காதல் செய்றீங்க அப்படின்னா அவங்களையே நீங்க திருமணம் பண்றதுக்கான சூழ்நிலைகள் அதிகமாகவே இருக்கு. திருமணமானவர்களுக்கு அவங்களுடைய கணவன் மனைவி உறவுல ஆழமான புரிதல், ஒரு அந்யூன்யம் உண்டாகும். பிசினஸ்ல இருக்கீங்கன்னா அவங்களுடைய பிசினஸ் பார்ட்னர்ஸோட நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். தொழில நல்ல ஒரு வளர்ச்சி வரும். குழந்தைகளுடைய படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் அச்சீவ் பண்ணாத வெற்றிகளை எல்லாம் சீக்கிரமாகவே நீங்க அச்சீவ் பண்ண போறீங்க. இந்த குரு பகவானுடைய பார்வையும் அதனுடைய பலன்களை நீங்க முழுமையா அடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குரு பகவானுடைய மந்திரத்தை நீங்க அனுதினமும் சொல்லிக்கிட்டே வரணும். வீடு மட்டும் கிடையாது, அலுவலகத்தையும் நீங்க வேலை பார்க்குற இடத்தையும் வடகிழக்கு திசையை சுத்தமா வச்சுக்கோங்க. வியாழக்கிழமையில மதுபானமோ மாமிசமோ சாப்பிடாம இருங்க. முடிஞ்சா வியாழக்கிழமைகள்ல விரதம் இருக்கலாம். உங்களை வேணும்னே கோவப்படுத்தவோ சண்டைப்படுத்தவோ ஆத்திரப்படுத்தவோ சில பேர் உங்ககிட்ட வாண்டடா வருவாங்க. அவங்க கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசியோ சண்டை போட்டோ மனஸ்தாபத்தை நீங்க ஏற்படுத்திக்கவே கூடாது. பிடிக்கலையா சரி விடு அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டா கடந்து போக பழகுங்க. உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இந்த நேரத்துல உங்களுடைய மனதை நீங்க அமைதியா வச்சுக்கிறது தான் ரொம்பவே நல்லது. நீங்க நிதானமா இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த பலன்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை மட்டும் நீங்க சரியா பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க கவலையா இருக்கீங்க, கண்ணீர் சிந்துறீங்க அப்படின்ற பேச்சுக்கெல்லாம் ஒரு துளி கூட இடம் கிடையவே கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனதுல இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி காணாமல் போக போகுது. நீங்க சந்தோஷமான நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழத்தான் போறீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி இருந்திருக்கலாம். இனிமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க. சுத்தி இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, ஏதாவது சொல்லிடுவாங்களா, நம்மளை பத்தி தப்பா நினைச்சிருவாங்களா அப்படின்னு நினைச்சு இனி உங்களுடைய முயற்சிகள்ல எந்த இடத்துலயும் நீங்க தயங்கி நிக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதற்காக படைச்சிருக்காரு அப்படின்றத கூடிய விரைவில் நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் இத்தனை வருடங்கள் உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணதெல்லாம் போதும். நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு முறைதான். அந்த வாழ்க்கைய உங்களுக்காக நீங்க வாழ கத்துக்கணும். இந்த உலகத்துல சராசரி மனிதனுடைய ஆசை என்னவா இருக்கும்? தனக்குன்னு ஒரு வீடு, தனக்குன்னு ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு குழந்தைகள், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை. இதை விட வேற என்ன வேணும்? இந்த சராசரியான ஆசைகள் கூட அடைய முடியாம ரொம்பவே நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய சராசரி ஆசைகள் எல்லாமே நிறைவேறத்தான் போகுது. உங்களுடைய மனதில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலைகள் இருந்திருக்கலாம். உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், பண பிரச்சனை இருந்திருக்கலாம். அதனாலதான் நிம்மதியா தூங்க கூட முடியாம சாப்பிட முடியாம ரொம்பவே நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுடைய உடல் நல பிரச்சனை, மன பிரச்சனை, பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இது எல்லாமே காணாமல் போக போகுது. உங்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு தருணம் நடக்க போகுது. கவலை இல்லாம நிம்மதியா நீங்க சந்தோஷமா தூங்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் எல்லாம் இருந்திருக்கலாம். அந்த காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் பொழுதும் பழகும் பொழுதும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு நீங்க ஆராய்ஞ்சு பாக்குறதே கிடையாது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு எல்லார்கிட்டையும் யதார்த்தமா நீங்க பழகிட்டீங்க, அது தவறு கிடையாது. ஆனாலும் நம்ம வாழ்க்கைக்குள்ள ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா நல்லவங்க கெட்டவங்க இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதை விட முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்ப ரகசியங்களையோ தொழில் ரகசியங்களையோ மத்தவங்க கிட்ட நீங்க பகிர்ந்துக்க கூடாது. அதே போல மத்தவங்க குடும்ப ரகசியங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கவே வேண்டாம். அப்படி உங்களுடைய விஷயங்களை எல்லாம் மத்தவங்க கிட்ட நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒண்ணுக்கு பல முறை நீங்க நல்லா ஆலோசனை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சொல்லவே ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட வெறும் பத்து பர்சன்டேஜ் தான் நீங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. மீதி தொண்ணூறு சதவீதம் பேரு உங்களுடைய மனக்குறைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு சந்தோஷம் தான் படுவாங்களே தவிர ஃபீல் பண்ண மாட்டாங்க. அது ஒரு பொழுது போகாவே போக்காவே வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட மனிதர்கள் கிட்ட பழகும் பொழுது நீங்க எப்பவும் எச்சரிக்கையா தான் இருக்கணும். நீங்க பழகுறவங்க நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய ராசிக்கு குடும்பத்துல நிறைய நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. சோ குடும்பத்துக்காக நீங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். ரொம்ப நேரம் அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், மனசு விட்டு பேசணும். இதையெல்லாம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுடைய உறவுக்காரர்கள் மத்தியிலே உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையோட உங்களுடைய அன்பு அதிகரிக்கும், நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். அதே நேரத்துல விவசாயிகளுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். மழை நல்லா இருக்கும், விளைச்சல்லையும் நல்ல ஒரு மகசூல் கிடைக்க போகுது. விவசாய நிலத்தை வாங்குறது மட்டும் இல்லாம அரசாங்க திட்டங்கள்ல இருந்து உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். கூலி தொழில் செய்யறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்களுக்கு வேலை பளு அதிகமா இருந்தாலும் சம்பளமும் அதிகமாகவே கிடைக்கும். மேலதிகாரிகள் கிட்ட ஆதரவு பெரு ஆதரவு பெருகும், வசதி வாய்ப்புகள் பெருகும், வீடு கட்ட கடன் உதவி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நீதிமன்ற வழக்குகள் இருந்தா அதன் மூலமா உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளும் கிடைக்கும். தாய், மனைவி, உறவுகள், நண்பர்கள், தொழில் பங்குதாரர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். குடும்பத்துல பெண்கள் மற்றும் மூத்தவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். கோபத்தை நீங்க எப்பொழுதும் தடைச்சுக்கணும். ஆத்திரத்தை நீங்க அடக்கிக்கோங்க. உன் உடனடியா எதற்குமே நீங்க முடிவெடுக்க கூடாது. பொறுமையா இருக்கணும். எல்லாத்தையும் சமயம் பார்த்து காய் நகர்த்தணும். ஆன்மீகத்துல உங்களுடைய மனசு போல வழிபாடு பண்ணுங்க. அப்பதான் வந்து உங்க வாழ்க்கையில உங்களால முன்னேற முடியும். குருவும் செவ்வாயும் நட்பு கிரகங்கள். செவ்வாயினுடைய செயல்பாடு, குருவினுடைய ஞானம், இது ரெண்டுமே சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில நல்லதையெல்லாம் முடிச்சு கொடுக்க போகுது. போராடக்கூடிய புத்திசாலியா இருக்கக்கூடிய வெற்றியாளர்களா நீங்க கட்டாயம் மாற போறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்து நிற்க போகுது. அடுத்ததா மேஷ ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மாதத்துல எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மேஷ ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த மாதத்துல நிலுவையில இருக்கக்கூடிய எல்லா பணிகளையும் நீங்க விரைவில் முடிக்க போறீங்க. இது வரைக்கும் என்னென்ன பெண்டிங் வச்சிருக்கீங்களோ அது எல்லாம் விரைவா முடிச்சு பெயர் வாங்க போறீங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் கட்டாயம் தீர்ந்துடும். உங்களுடைய விடாமுயற்சி காரணமா சொந்த பந்தங்கள் எல்லாம் கட்டாயம் சேர போறாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அன்பு காட்டக்கூடிய காலமா இருக்கும். உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. அடுத்ததா பாத்தீங்கன்னா மேஷ ராசியில இரண்டாவதா இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரம். அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதம் குடும்பத்தின் மேல பாசம் அதிகமாகவே இருக்கும். இவங்க மூலமா சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் விரய செலவுகள் செய்து கொண்டிருந்தவங்க இனி சுப செலவுகள் செய்ய போறீங்க. தொழிலையும் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்பட போகுது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாயையும் உங்களுடைய பர்சையும் அளவோட தான் நீங்க திறக்கணும். அப்படி இல்லைன்னா மேலும் சில சங்கடங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில வரப்போக்கும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சுத்தி இருக்கவங்களுடைய பேச்சு கேட்டு சும்மா நிக்காம நம்பிக்கையோடு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதி. உத்தியோகத்துல மேன்மை உங்களுக்கு உண்டாகும். உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாம் தானா வந்து வழிவிடுவாங்க. காரிய அனுகூலம் கட்டாயம் உண்டாகும். மனக்கவலை இருக்கவே இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் நிலைத்து நிற்க போகுது. மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஊதா. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு திசை மற்றும் வடகிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மல்லிகையும் முல்லையும் தான். உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் முழுசா நடக்கணும், அதுக்கு நான் ஏதாவது பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகர்கிட்ட உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய நிறை குறைகளை எல்லாம் சொல்லிட்டு வாங்க. கூடிய விரைவில முருகப்பெருமான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வார். இதுலயும் முக்கியமான விஷயம், சில நேரங்கள்ல உங்களை அறியாமலேயே சில சோம்பேறித்தனம் வரும். அப்படி பாத்துக்கலாம், அப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு அடிப்படையான சந்தோஷங்களை கூட கவனிக்காம வாழ்க்கையை இழந்துடக்கூடாது. நம்ம இருக்கக்கூடிய இந்த நிலைமையில இப்படியெல்லாம் செய்யணுமா, இதையெல்லாம் பண்ணணுமா அப்படின்னு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஏன் அப்படின்னா நீங்க இந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிச்சுட்டு வர வரைக்கும் வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்காதுங்க. சோ உங்களுக்காகவும் நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்துதான் ஆகணும். அப்படி இல்லைன்னா மத்தவங்க வாழ்றத வேடிக்கை பாக்குறவங்களாதான் நீங்க இருக்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கைய உங்களால ரசிக்க முடியாது. அப்போ போற போக்குல உங்களுடைய வாழ்க்கையில எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் கட்டாயம் செய்யுங்க. பிடிச்சதையெல்லாம் பண்ணுங்க. எவ்வளவு நிறைவேற்றிக்க முடியுமோ அதையெல்லாம் சின்ன சின்ன ஆசையா இருந்தாலும் கட்டாயம் நிறைவேற்றிக்கோங்க. நேர காலம் பார்த்து கொண்டே இருந்தா காலமும் போயிடும், வயசும் போயிடும். ஒரு விஷயத்த நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். காலம் கடந்த பிறகு எது கிடைச்சாலும் அதனுடைய பலன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கவே கொடுக்காது. அது ஒரு வலியை மட்டும்தான் கொடுக்கும். இந்த உலகத்துல எல்லா மனிதர்களும் தவறு செய்வாங்க தான். தவறு செய்யற எல்லாருமே வந்து சிறந்தவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் தான் செஞ்ச தவறுக்கு திருத்திக்கணும், அதை மாத்திக்கணும்னு நினைக்கிறவங்கள நம்ம சிறந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் பிறக்கும் பொழுது எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய கையில இல்லை. ஆனா ஒருத்தவங்க இருக்கிறதுக்குள்ள நல்ல மனிதன் அப்படின்ற பெயர் வாங்குறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. அதனால தேவையற்ற சிந்தனைகள் அப்படின்ற சின்ன வட்டத்துல நீங்க நிக்கவே நிக்காதீங்க. நம்மளை விடுவிக்கிறதுக்கு வெளியில இருந்து யாராவது வருவாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. இது நம்மளுடைய வாழ்க்கை, நம்ம தான் முன்னெடுத்து போகணும் அப்படின்ற நம்பிக்கையோட நீங்க நடந்து வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்க வெற்றி அ- வெற்றி அடைகிறது உறுதி. மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு தொடங்குங்க, எல்லாமே நல்லதாகவே முடியும். இந்த பதிவு மேஷராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.